வணக்கம். நம்ம கிட்ட எல்லாமே இருக்கு, ஆனா இன்னும் ஏதோ ஒண்ணு மிஸ் ஆகுற மாதிரி ஒரு ஃபீலிங் உங்களுக்கு வந்திருக்கா? யோசிச்சு பாருங்க. கிட்டத்தட்ட 1500 வருஷத்துக்கு முன்னாடி பர்த்ருஹரின்னு ஒரு இளவரசர், அப்புறமா துறவியா மாறின ஒரு கவிஞர் இதே கேள்விய அவரோட வைராக்கிய சதகம்ங்கிற நூல்ல கேட்டிருக்காரு. வாங்க, உண்மையான அமைதியையும் வாழ்க்கையோட அர்த்தத்தையும் தேடின அவரோட பயணத்தை பத்தி நாம இந்த அலசல்ல பார்க்கலாம்.
இந்த கேள்விதான் பர்த்ருஹரியோட முழு நூலுக்கும் மையப்புள்ளி. நம்ம ஏன் எப்பவும் இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு தேடிக்கிட்டே இருக்கோம்? பாருங்க, இந்த கேள்வி 1500 வருஷம் பழசா இருக்கலாம். ஆனா இன்னைக்கு இந்த டிஜிட்டல் உலகத்துல இருக்கிற நம்ம ஒவ்வொருத்தர் மனசுலயும் இது எதிரொலிச்சுக்கிட்டே தான் இருக்கு. சரி, இதுக்கான பதில அந்த பழங்கால ஞானத்துல தேடி பாப்போமா?
இதுதான் பர்த்ருஹரியோட முதல், அதே சமயம் ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து. ஆசைக்கும் நமக்கும் இருக்கிற உறவு இருக்கே, அது ரொம்ப விசித்திரமானது. நாம என்ன நினைக்கிறோம்? உலகத்துல இருக்கிற சுகத்தையெல்லாம் நாம அனுபவிக்கிறோம்னு. ஆனா பர்த்ருஹரி என்ன சொல்றாருன்னா, இல்லவே இல்ல. உண்மையில அந்த இன்பங்கள் தான் நம்மளையே சாப்பிட்டு நம்ம சக்திய உறிஞ்சி கொஞ்சம் கொஞ்சமா நம்மள அழிக்குதான். இது ஒரு முடிவே இல்லாத யுத்தம் மாதிரி.
சரி, மொத பகுதியில பர்த்ருஹரி ஆசையோட உண்மையான முகத்தை நமக்கு காட்டுறாரு. அது தாகத்தை தீக்கிற தண்ணி இல்ல, அது ஒருபோதும் அடங்காத, தீரவே தீராத ஒரு தாகம்னு சொல்றாரு. அது எப்படி நம்மள அடிமைப்படுத்துதுன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
பர்த்ருஹரி நம்ம நிலைய ரொம்ப தெளிவா விவரிக்கிறார் பாருங்க. நாம பணத்துக்காகவும் பொருளுக்காகவும் பெரிய ஆளுங்க கிட்ட வேலை செய்யறோம், புதையலுக்காக பூமிய தோன்றோம், தேவையில்லாத முட்டாள்தனமான வேலைகள்ல ஈடுபடுறோம். ஆனா ஒவ்வொரு தடவையும் என்ன நடக்குது? நம்ம ஆசை குறையறதுக்கு பதிலா அது இன்னும் இன்னும் அதிகமா வளர்ந்துகிட்டே போகுது.
இங்க பாருங்க, எவ்ளோ சக்தி வாய்ந்த ஒரு முரண்பாட்டு பர்த்ருஹரி நம்ம முன்னாடி வைக்கிறாருன்னு. நம்ம முகம் சுருங்கி போகுது, தலைமுடி நரைச்சு போகுது, உடம்புல தெம்பில்லாம போகுது. ஆனா நம்ம ஆசைக்கு மட்டும் வயசே ஆகறது இல்லையா? அது மட்டும் புதுசா பிறந்த மாதிரி புத்துணர்ச்சியோட இருந்துகிட்டே இருக்கு. இதுதான் வாழ்க்கையோட மிகப்பெரிய முரண் இல்லையா?
ஆசைங்கிறது வெறும் ஒரு தனிப்பட்ட பிரச்சனை மட்டும் இல்ல. பர்த்ருஹரியோட பார்வையில நம்ம வாழ்ற இந்த முழு உலக அமைப்பையே நம்ம கேள்வி கேட்கணும். ஏன்னா இது ஆசையால மட்டும் இல்ல, அதை விட ரொம்ப ஆழமான ஒரு விஷயத்து மேல கட்டப்பட்டிருக்கு. அதுதான் பயம்.
இந்த வரிகள் நம்மள ஒரு உழுக்குழுக்குது இல்லையா? வயசாகிறது ஒரு புலி மாதிரி நம்மள பயமுறுத்துது. நோயெல்லாம் எதிரி மாதிரி நம்ம உடம்ப தாக்குது. நம்ம ஆயுசு ஓட்டையான பானையிலிருந்து தண்ணி ஒழுகுற மாதிரி கரைஞ்சிக்கிட்டே போகுது. நம்ம ரொம்ப பாதுகாப்பா இருக்கோம்னு நினைக்கிற எதுவுமே உண்மையில நிரந்தரம் இல்லைன்னு இது நமக்கு உணர்த்துது.
பர்த்ருஹரி இங்க ஒரு முழு லிஸ்டே குடுக்கறாரு, பயத்தோட லிஸ்ட். யோசிச்சு பாருங்க. சந்தோஷமா இருந்தா வியாதி வந்துருமோன்னு பயம். சமூகத்துல ஒரு நல்ல இடத்துல இருந்தா அங்கிருந்து விழுந்துருவோமோன்னு பயம். பணம் இருந்தா ராஜா எடுத்துக்குவாருன்னு பயம். அழகா இருந்தா வயசாயிடுமேனு பயம். உடம்பிருந்தா சாவு வந்துருமேன்னு பயம். அதாவது நாம எதை அடைஞ்சாலும் சரி, அதை எழுந்துருவோங்கிற பயம் கூடவே வருது. இந்த பயச்சங்கிலிய உடைக்க ஒரே ஒரு வழிதான் இருக்குன்னு அவர் சொல்றாரு. அது என்னன்னா துறவு. துறவு மட்டும்தான் பயம் இல்லாத வாழ்க்கைய கொடுக்கும்.
சரி, இந்த பயம் நிறைஞ்ச உலக வாழ்க்கைக்கு மாற்று என்ன? அத விளக்குறதுக்கு பர்த்ருஹரி மனுஷ வாழ்க்கையோட ரெண்டு உச்சக்கட்ட நிலைகளை ஒப்பிட்டு காட்டுறாரு. இதுதான் இந்த நூலோட முக்கியமான மோதல். ஒரு பக்கம் அரசன், மறுபக்கம் யோகி.
இந்த ஒப்பீடு ரொம்பவே தெளிவா இருக்கு. ஒரு பக்கம் ஏகப்பட்ட சொத்து பத்துன்னு வச்சுக்கிட்டு ஆனா கவலையில மூழ்கி இருக்கிற அரசன், இன்னொரு பக்கம் ஒரு மரத்தடிக்கு கீழே உட்கார்ந்திருந்தாலும் ஞானத்தால நிறைஞ்சிருக்கிற யோகி. இது நம்ம மனசுல ஒரு ஆழமான கேள்வியை எழுப்புது. உண்மையான செல்வம்ங்கிறது வெளியில இருக்கிற பொருள்லையா, இல்ல உள்ளுக்குள்ள இருக்கிற மனநிறைவுலையா?
அப்போ இதுக்கு தீர்வு தான் என்ன? பர்த்ருஹரி சொல்ற வழி துறவு வாழ்க்கை. ஆனா பொறுங்க, இது எல்லாத்தையும் இழக்கிறத பத்தினது இல்ல. இதுதான் உண்மையான பயமே இல்லாத சுதந்திரத்துக்கான பாதைன்னு அவர் சொல்றாரு.
அப்போ அந்த யோகியோட வாழ்க்கை எப்படி இருக்கும்? பசிச்சா பிச்சை எடுத்து சாப்பிடுறது, பூமி தான் படுக்க, வானந்தான் கூரை, திசைகளையே ஆடையா நினைக்கிறது. இதெல்லாம் கேக்குறதுக்கு ரொம்ப எளிமையா இருக்கலாம். ஆனா பர்த்ருஹரியோட பார்வையில இது ஒரு குறைபாடு இல்ல. இது யார்கிட்டயும் கையேந்தாத ஒரு முழுமையான தன்னிறைவு, உண்மையான சுதந்திரம்.
யோக பாதையோட உண்மையான நோக்கம் வெறும் பொருட்களை விடுறது மட்டும் இல்ல, அதை விட ரொம்ப முக்கியமானது ஞானத்தை வளர்த்துக்கிறது தான். எது உண்மை, எது பொய், எது நிரந்தரம், எது கொஞ்ச காலம்தான் இருக்கும்னு பிரிச்சு பாக்குற அந்த திறன் தான் அது. தண்ணில இருந்து பாலை மட்டும் பிரிச்செடுக்கிற அன்னப்பறவை மாதிரி ஒரு ஞானி உண்மைய எது, மாய எதுன்னு பிரிச்சு பாப்பாரு.
அப்போ வைராக்கியம், அதாவது துறவுனா உண்மையில என்ன அர்த்தம்? அது வலி நிறைஞ்ச ஒரு தியாகம் கிடையாது, அது ஒரு சக்தி வாய்ந்த தேர்வு. கொஞ்ச காலத்துக்கு மட்டும் இருக்கிற சந்தோஷங்களை நாமளா முன் வந்து விட்டுட்டு தன்னடக்கத்தால கிடைக்கிற நிரந்தரமான ஆனந்தத்தை அடையிறது. பொருட்களை விட்டு விலகுறது மூலமா நாம உண்மையான சுதந்திரத்தை அடையிறோம்.
சரி, கடைசியா 1500 வருஷம் பழமையான இந்த ஞானத்திலிருந்து நாம இன்னைக்கு கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்ன? உண்மையான செல்வம்னா என்னங்கிற கேள்வியோட இந்த அலசல முடிப்போம்.
பர்த்ருஹரியோட இந்த கேள்வி பணம், ஏழ்மை பத்தின நம்ம புரிதலே அப்படியே தலைகீழா மாத்துது. உண்மையிலேயே ஏழை யாரு? யாருக்கு எல்லையே இல்லாத ஆசைகள் இருக்கோ அவர்தான். மனசுல திருப்தி வந்துட்டா அதுக்கப்புறம் யாரு பணக்காரன், யாரு ஏழை? உண்மையான வறுமைங்கிறது கையில காசு இல்லாததில்ல, தீராத ஆசைதான்.
இந்த அலசல ஒரு எளிமையான ஆனா ரொம்ப ஆழமான கேள்வியோட முடிச்சுக்கலாம். பர்த்ருஹரியோட ஞானத்தின்படி உங்க வாழ்க்கையில உண்மையான அமைதியை கண்டுபிடிக்கணும்னா நீங்க எதை விடுறதுக்கு தயாரா இருக்கீங்க? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நன்றி.